கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை 9 தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? மீனானது எப்படி குளத்தை அதனுடைய அழுக்குகளை தின்று சுத்தப்படுத்தி சுகாதாரமாக வாழ்வது போல பிறருக்கு வழிகாட்டி குற்றம் குறையின்றி இயங்க வைப்பவர்கள். பக்தியின் மூலம் சக்தியை பெறுவதால் சாதனை என்ற நிலையில் உள்ளவர்கள். சித்தர்களுடைய வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, குரு என்ற நிலையில் இருந்து பயபக்தியோடு பிறரை பின் நடத்தி தலைமை பதவியை பெற்று சாதிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மீன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி 1, 2, 3, 4 பாதங்கள், ரேவதி 1, 2, 3, 4 பாதங்கள். இதுவரையிலே 12வது இடத்திலே இருந்த விரய சனி தற்பொழுது ஜென்ம சனியாக மாறி சஞ்சாரம் செய்து நல்ல பலன்களையும் கெட்ட பலன்களையும் சேர்த்து வழங்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார். மீனராசிக்கு 12வது இடத்திலே இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ராசி ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற மீனத்திலே தன்னுடைய பயணத்தை தொடங்க இருக்கின்றார். அதனால் ஜென்ம சனி என்ற ஸ்தானத்தை பெறுகிறார். சனி தான் நின்ற ராசியிலிருந்து, அதாவது மீன ராசியில்தான் சனி இப்பொழுது சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இங்கு இருந்து தனது மூன்றாவது பார்வையாக ரிஷபராசியையும் முயற்சி ஸ்தானத்தை, ஏழாம் பார்வையாக kanni ராசி கலஸ்தரஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக dhanusu ராசியை கர்மஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையிலே முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதால் உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். இதை கவனம் கொள்ள வேண்டும். தனிமை சார்ந்த சிந்தனைகள் மனதளவிலே அதிகரிக்கும். ஒப்பந்த விஷயங்களிலே பத்திரங்களை படித்த பின்பு கையெழுத்து இடம்.
விலங்குகள் குறித்த சில அச்சங்களும் தடுமாற்றங்களும் ஏற்படும். சங்கீத துறையிலே இடைத்தரகர்களை நம்பி ஈடுபட வேண்டாம். உடற்பயிற்சி துறையிலே சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்களை பற்றிய கருத்துகள் தவிர்ப்பது நன்மையை தரும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையான கன்னியா ராசியை கலஸ்திர ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால் நண்பர்கள் இடத்திலே விதண்டாவாத பேச்சுகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். விரும்பிய செயல்களால் கையிருப்பு குறையும். புது விதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவரிடம் விட்டு கொடுத்து செயல்படுவது நன்மையை தரும். அலங்கார விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். சட்ட திட்டங்களை அறிந்து அதற்கு ஏற்ப செயல்படுவது தேவையற்ற விரயங்களை குறைக்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை குறைத்து கொள்ள. சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக dhanusu ராசியை கர்மஸ்தானத்தை ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் வியாபார பணிகளிலே சில மாற்றங்கள் சூழல்கள் உருவாகும். வேள்வி பணிகளிலே ஈடுபடும் எதிர்பாலின மக்கள் விஷயங்களிலே தலையிடாமல் இருக்கவும் செயல்பாடுகளிலே அனுபவங்கள் வெளிப்படும். யோக பயிற்சிகளே தனிப்பட்ட கவனம் உண்டாகும். வெளிவட்டத்திலே ஏற்றமான இரக்கமான சூழல்கள் உண்டாகும். தொண்டு நிறுவனங்கள் தேவையான ஆவணங்களை கொண்டிருப்பது பயனற்ற விரயத்தை தவிர்க்கும். சனி ராசிக்கு ஜென்ம அந்த ஸ்தானத்திலே இருந்து சனி சஞ்சாரம் செய்வது ஜென்ம சனி ஆகும். மனதளவிலே இன்னும் புரியாத சில சிந்தனைகளும் குழப்பங்களும் அச்சங்களும் உண்டாகும். உறவுகள் இடத்திலே சில புரிதல்கள் ஏற்படும். நண்பர்களாக இருந்தவர்கள் கூட எதிராக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குறுகிய வழியிலே செல்வத்தை மேம்படுத்துவதற்கான எண்ணங்களும் அதனால் சில விரயங்களும் உண்டாகும். தொழில் நிமித்தமாக சொந்த ஊரை விட்டு புதிய ஊர்களுக்கு செல்வீர்கள். சிந்தனை போக்கிலே சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆரோக்கிய விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவங்களும் அலைச்சலும் ஏற்படும். நடந்து முடிந்த நிகழ்வுகளை குறித்து சிந்திப்பதை குறைத்து கொள்ளவும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்ப உறுப்பினரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறை. உங்கள் மீதான நம்பிக்கைகள் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்புகள் கூடும். தாய் மாமன் ஒத்துழைப்பாக செயல்படுவார். பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். துணைவரிடத்திலே சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை பகிர்வது நன்மையை தரும். குறுந்தொழில் விஷயங்களிலே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைப்பதிலே சிறு தாமதங்களும் அலைச்சல்களும் ஏற்படும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவ மணிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்?
மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியிலே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்கும். பேச்சுகளில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். மேல்நிலை கல்வியிலே நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளிலே இருந்து வந்த தடைகளும் தாமதங்களும் நீங்கி எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது தொடர்பான எண்ணங்கள் சாதகமாய் முடியும். நிர்வாக தொடர்பான கல்வியிலே இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உத்தியோக பணிகளிலே இருந்து வந்த கெடு பிடியான சூழல்கள் நீங்கி சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வரவுகளில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். பணி சார்ந்த நுணுக்கங்களை புரிந்து கொள்வதில் கவனம் வேண்டும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்க்க வேண்டும். சக ஊழியர்களிடத்திலே சிறு சிறு வாதங்கள் அவ்வப்போது தோன்றி மறையும். எதிர்பார்த்திருந்த ஊதிய உயர்வுக்கான சூழல்கள் உருவாகும். வரி சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வியாபாரத்தில் சில மாறுபட்ட அனுபவங்களும் புதிய பக்குவமும் பிறக்கும். சந்தை நிலவரங்கள் மூலம் புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகும். வர்த்தகம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். விவசாய தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். இருப்பினும் லாபத்திலே வரவிலும் தடுமாற்றம் ஏற்படாது. கால்நடைகள் மூலம் ஆதாயத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். கூட்டாளிகளிடம் தேவையற்ற விவாதங்களை கருத்துக்களையும் கூறுவதை தவிர்ப்பது நன்மையை தரும். ஆன்மீக வியாபார விஷயங்களிலே இருப்பவர்களுக்கு ஏற்றங்களும் இரக்கங்களும் அதிகரிக்கும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கலைத்துறையிலே இருப்பவர்கள் தங்கள் திறமைகளை மாறுபட்ட அணுகுமுறைகளை மூலம் வெளிப்படுத்தி புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வார்கள். இதுவரை தடைப்பட்டு வந்த தனவரவுகள் கிடைக்க பெறுவீர்கள். உயர் பொறுப்பிலே இருப்பவர்களுடன் அறிமுகங்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகும். எதிர்பாலின மக்கள் விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். வழக்கு விஷயங்களிலே இருந்து வந்த இழுபறியான சூழல் நீங்கி எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு சமூக பணிகளிலே இருப்பவர்களுக்கு பொறுப்புகளும் மாறுபட்ட அனுபவங்களும் கிடைக்கும். பேச்சுகளில் நினைத்த சில செயல்களை செய்து முடிப்பீர்கள். மறைமுகமான தடையாக இருந்தவர்கள் அறிந்து வெற்றியை கொள்வீர்கள். கட்சி உயர் பொறுப்பில் இருப்பவர்களும் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். பழைய வீடு மற்றும் வாகனங்களை வாங்குவதற்கான சூழல்கள் சாதகமாகும். நீண்ட நாட்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான தருணங்கள் உருவாகும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியிலே பெறக்கூடிய நன்மைகள் என்னென்ன? மீனராசி அன்பர்களே, இதுவரை தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் விலகும். உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்த சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியிலே கவனம் கொள்ளக்கூடிய பகுதி என்ன?
மீனராசி அன்பர்களே, புதிய துறை மற்றும் அறிமுகம் இல்லாத சில பணிகளை மேற்கொள்ளும் பொழுது ஆலோசனை பெற்று மேற்கொள்ளும். நண்பர்களிடத்தில் தனிப்பட்ட ரகசியங்கள் மற்றும் எண்ணங்கள் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். வியாபார விஷயங்களிலே கணக்கு வழக்குகள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். புரட்டாதி 4ஆம் பாதத்தை உடையவர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் உண்டாகும். அவர்களுக்காக பாடுபடுவீர்கள். திட்டமிட்டு செய்தாலும் காரியங்களில் தடை ஏற்படும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சொத்து மனை சம்பந்தப்பட்ட காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கு பலன்களை அடைய வேண்டியது இருக்கும். சிலர் வீட்டை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாம். ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணங்கள் செல்வார்கள். ஆணாயிருந்தால் பெண்ணுடனும், பெண்ணாயிருந்தால் ஆணுடனும் பழகும் போது கவனம் தேவை. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலகட்டத்திலே என்னென்ன? இப்பொழுது அவர்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே 3 பிரிவுகளாக நாம் பிரித்து கொள்ள வேண்டும். 1லிருந்து 30 வயதை உடையவர்கள் கண்டிப்பாக ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனி பகவானுக்கு பின்னால் இருக்கின்ற ஈஸ்வரனை வணங்கி உத்தரவு பெற்று சனியை தரிசித்து பொருத்தமான பரிகாரங்களை செய்து திருமண முயற்சி, வேலை முயற்சி, குழந்தை முயற்சியை பலப்படுத்திக் கொள்ளலாம். 30 வயதில் இருந்து 60 வயதுக்குள் இருக்கும் பொங்கு சனி என்று அழைக்கப்படுகின்ற இந்த காலகட்டத்தை சார்ந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லப்படுகின்ற திருத்தலத்திற்கு சென்று சனி பகவானையும் கால பைரவரையும் ஓரங்கே தரிசனம் செய்து அதன் மூலம் அவர்கள் செல்வ செழிப்பு, உடல்நிலை பலம், உறவு முறைகள் பலம் மற்றும் தொழில் ஆதாயம், மற்ற விதமான ஆதாயங்கள், வழக்கு வியாஜியங்களில் வெற்றி பெறுகின்ற அந்த அதிகார பலத்தை அவர் கொடுப்பார். 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வணங்க வேண்டிய, கண்டிப்பாக செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் என்னவென்றால் மதுரை மாவட்டத்திற்கு அருகாமையிலே இருக்கின்ற தேனி மாவட்டம், அதிலே குச்சனூர் என்று சொல்லப்படுகின்ற சுயம்பு சனி பகவானை அவர்கள் வணங்கி நற்பலன்களை எட்டி பலாபலன்களை பெறலாம். பொதுவான பரிகாரம் என்னவென்றால் அனுமன் சாலிசா என்ற அற்புதமான மந்திர பாடலை சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து ஆஞ்சநேய மூர்த்தியை தொடர் நிலையில் வணங்கி நற்பலன்களை எட்டலாம். கூடுதலாக முதியோர் இல்லங்கள் சென்று அவர்களுக்கு வஸ்திர தானம், அன்னதானம், மருத்துவ தானம், மற்றும் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற தானங்களை செய்து சனி பகவானை குளிர்ச்சிப்படுத்தி நீங்கள் மகிழ்ச்சியை பெறலாம். காகங்களுக்கும் நாய்களுக்கும் அன்றாடம் உணவு இடுவது சனி பகவானை திருப்தி செய்யும். அதனால் உங்களுக்கு பல வகையிலே மகத்தான திருப்தி ஏற்படும். கிராமப்புறங்களிலே இருக்கின்றவர்கள் ஆலமரம் அரச மரம் அடியிலே இருக்கின்ற எறும்பு புற்றுக்கு சனிக்கிழமைகளிலே பச்சரிசி மாவை தூவி அந்த எறும்புகளுக்கு உணவளித்து சனி பகவானை சாந்தப்படுத்தி வெற்றி பெறலாம். இதில் ஏதாவது ஒன்றை தொடர்ந்து செய்து ஜென்ம சனி என்று கூறப்படுகின்ற இந்த அபாயகரமான நிலையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே நீங்கள் பெறுகின்ற 8 மணி அளவிலே சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள், இதே பகுதி மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் என்று கொடுக்கப்படுகிறது. மாத பலனும் உண்டு, வருட பலனும் உண்டு. பெயர்ச்சி பலன்கள் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி என்று பலாபலன்களை நீங்கள் பெறலாம். ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.